அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உடனே நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். துஆக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தைகளை கொண்ட திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த நான்கு திக்ருகள். அப்படிப்பட்ட சிறந்த நான்கு திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த நான்கு திக்ருகளையும் ஓதுவோம். முதலாவது யா அர்ஹமர் ராஹிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ர் இருக்கின்றதே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த திக்ர். யார் இதனை கொண்டு அல்லாஹ்வுடன் தன்னுடைய தேவைகளை கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர் தான் இந்த யா அர்ஹமர் ராஹிமீன் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ர். இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். அதன் பின்னால் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அந்த திருநாமங்களை ஓதுவோம். ஒவ்வொரு திருநாமமும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு திருநாமமும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய திருநாமம். இதை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும்.
அல்லாஹினுடைய அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள், இதை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவோம். அதன் பின்னால் மூன்றாவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆ, துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு மிகச்சிறந்த ஒரு துஆ இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆ. அதன் பின்னால் சூரா இஹ்லாஸை நாம் மூன்று தடவைகள் ஓதுவோம். சூரா இஹ்லாஸ் மிகவும் சிறந்த ஒரு சூரா. இந்த சூரத்துல் இஹ்லாஸ் யார் இதனை ஓதுகிறாரோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்குரிய ஏராளமான சிறப்புகளை வழங்குகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த சூரத்துல் இஹ்லாஸை யார் வீட்டிற்குள் நுழையும் போது ஓதுகிறாரோ அவருடைய வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று இந்த சூரத்துல் இஹ்லாஸை யார் நேசிக்கிறாரோ அவரை அல்லாஹுவும் நேசிக்கின்றான் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகச்சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் இஹ்லாஸ். இதனை நாம் மூன்று தடவைகள் ஓதுவோம். இவ்வாறு நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகைக்கு பின் ஓதி நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். முதலாவது யா அர்ஹமர் ராஹிமீன் என்று நூறு தடவை, அதன் பின்னால் அஸ்மா உல் ஹுஸ்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்தையும் ஓதிக்கொள்வது, அதன் பின்னால் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதிக்கொள்வது, அதன் பின்னால் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த சூராவை மூன்று தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.